அனைவருக்குமே வணக்கம். கிளிநொச்சியில் மிக பிரம்மாண்டமான ஒரு கடை ஒன்று வந்திருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சம்பந்தமான கடைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குண்டு பல்ப், குமுள் பல்ப் இதுகளில் வந்து ஆரம்பிச்சு நாங்கள். குண்டு பல்ப், குமுள் பல்பில் ஆரம்பிச்சு நாங்கள். இப்போ இன்றைக்கு பல வகையான லைட்ஸ் வந்து வந்திருக்குது. வீட்டை அழகுபடுத்தக்கூடிய மாதிரிக்கு மிக பிரம்மாண்டமான லைட்டுகள் எல்லாமே வந்து வந்திருக்குது. அதை வந்து ஈஸியில் கொழும்பு போகணும், இல்லாட்டி வேறு வேறு இடங்களில் வந்து ஓட பண்ணி தான் எடுக்கணும். அதை இங்கேயே இப்போ பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரிக்கு ஒரு கடை வந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அது எங்களுடைய கிளிநொச்சியில் கரடிப்போக்குக்கும் பரந்தனுக்கும் இடையில பூட் சிட்டி அமைஞ்சிருக்கிற இடம் தெரியும் உங்களுக்கு. Boot city, Kilinochchi boot city அமைஞ்சிருக்கிற இடத்துக்கிட்ட வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான கடை வந்து வந்திருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. என்னென்ன லைட் ஐட்டம், புது புது ஐட்டம் இருக்குது, சுவிட்ச் ஐட்டம், வயரிங் ஐட்டம் என்று சொல்லி மிக பிரம்மாண்டமாக நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. உள்ளுக்கு போய் இப்போ நாங்கள் வந்து பார்ப்போம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. வீடியோ முழுமையாக வந்து பாருங்கள். தேவையானவர்கள் வந்து இறுதியில் வந்து இவர்களுடைய தொடர்பு இலக்கம் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொண்டு அவர்கள்ட்ட இருந்து என்ன மாதிரி இங்கே கிடைக்காத லைட்ஸை கூட நீங்கள் இப்படி ஒரு லைட்டை வந்து உங்களோட வீட்டில் வந்து வேண்டிக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது பார்த்துருப்பீங்க. அந்த லைட்ஸோட புகைப்படம் வந்து வச்சிருப்பீங்க. அந்த புகைப்படத்தை இவர்களுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி அதோட ப்ரைஸையும் இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு கொண்டு ஓட பண்ணி உங்களோட வீட்டுக்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் கிளிநொச்சியில் இப்படி ஒரு கடை இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை சொந்த இடமாக கொண்டவர் தான் இந்த கடையை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலேயும் மிக பிரமாண்டமான ஒரு கடை ஒன்று இருக்குது. அது தொடர்பான முழுமையான விளக்கத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. வாங்க கடையை வந்து பார்க்கலாம். எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியில் பூட் சிட்டிக்கும் பீட்சா கட்டுக்கும் இடையில வந்து அமைஞ்சிருக்குது. கரடிப்போக்குக்கு பக்கத்தில், கரடிப்போக்கு கடந்து அப்படி கிளிநொச்சி போயக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வலது கை பக்கம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒயிட்டில் காட்டுங்க, அப்போ தான் விளங்கும் இந்த கடையை வந்து. கடையில் வந்து பேரை வந்து பாருங்கள், மொடான் எலக்ட்ரிக்கல் பிரைவேட் லிமிடெட். இது வந்து நேரடியாக இறக்குமதி செய்து விற்பனை செய்கின்றார்கள். இப்போ இங்கே ரெண்டு மூணு கை வரி கை மாறி வர்றது அப்படின்னு சொல்லி இருக்கு. ரெண்டு மூணு கை வந்து மாறி வரும். ஆனால் இது நேரடியாகவே வந்து வருது. இங்கே வந்து எல்லாரையும் விட விலை வந்து மலிவாக இருக்கும் அப்படின்றதுக்கான உத்தரவாதத்தை வந்து நான் தரேன். நீங்கள் ஒரு கோட்டேஷன் ஒன்று எடுங்க. இங்கே வந்து பொருட்கள் வேண்ட போறீங்க அப்படின்னு சொன்னால் கோட்டேஷன் எடுங்க. எடுத்து போட்டு அதுக்கு பிறகு அதை வந்து பாருங்கள். வேறு கடைகள்லையும் வந்து விலைகளை வந்து கேளுங்க. உங்களுக்கு அதோட தன்மை வந்து தெரியும். நேரடியாக வந்து இறக்குமதி செய்து செய்கிறார் அப்படின்றதால தான் இதில் ஒரு நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கக்குள்ள அது சரியாக வந்து இருக்கணும். உண்மையிலேயே நீங்களும் அதால் வந்து பயனடைஞ்சிருக்கணும். அப்போ அவரோட உரிமையாளரோட கதைச்சிருந்தேன் நான். உண்மையிலேயே எல்லாரையும் விட ஒரு குறைஞ்ச விலையில வந்து கொடுப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தார். வாங்க கடைக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன ஐட்டம் இருக்குது, அப்படி என்ன புது பிரம்மாண்டமாக வந்து இருக்குது என்று நீ முதல் ஆரம்பத்தில் சொன்னது சரியாக இருக்கா அப்படின்றத வந்து பார்ப்போம். பாருங்க, வீட்டை அழகுபடுத்தக்கூடிய மாதிரிக்கு இந்த மாதிரி சினிமா படங்கள்ல வந்து பார்த்துருப்போம். அப்படியே வில்லன் ஓடி வர இறங்கி விழுகிற மாதிரி சீன்ஸ் வந்து இதில் தான் வச்சிருப்பாங்க. தவறி விழுகிற மாதிரியும் அந்த இது கீழே கலண்டு வரைக்குள்ள ஹீரோ ஓடி வந்து தள்ளி ஹீரோயினியை காப்பாற்றுற மாதிரியான காட்சிகளை வந்து பார்த்துருப்போம். இதை வந்து நாங்கள் நேரடியாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருக்குது. பெரிய லக்ஸரி வீடுகளில் வந்து இதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவர் கரையலோட வந்து அழகுபடுத்துறதுக்காக போட்டுறது. விதம் விதமான மாடல்ஸ், என்ன மாடல் வேணும், என்ன ரகத்தில் வந்து வேணுமோ அந்த ரகத்தில் வந்து இருக்குது. இப்போ இதுக்குள்ளே உங்களோட நீங்கள் பார்க்குறதுல வந்து இதுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி லைட்ஸ் இல்லாட்டி கூட அவர்களோட தொடர்பு கொண்டு அதை வந்து அவர்கள் உடனே பெற்று தருவார்கள். நேரடி இறக்குமதியாளர்கள் இந்த உற்பத்தி நிலையங்கள்ல இருந்து நேரடியாகவே பொருட்களை வந்து இங்கே வந்து கொண்டு வரினோம். பாருங்கள், இப்படியான லைட்ஸ் வந்து நீங்கள் இதுக்கு முதல் நான் வந்து பார்த்ததில்லை. இப்போ கிளிநொச்சிக்குள்ளே இருக்கிறதால கிளிநொச்சி சில இடங்களுக்கு வந்து போயிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி லைட் ஐட்டங்களை வந்து பார்த்ததில்லை. மாடல் மாடலாக இங்கே என்ன வின என்ன ரகம் வேணும், என்ன தரத்தில் வந்து வேணும் அப்படின்றத வந்து உத்தரவாதத்தோடு உங்களுக்கு வந்து வழங்குறதுக்கு வந்து தயாராக இருக்கணும். காட்டுங்க லைட்ஸை. இதில் வந்து இந்த அண்ணாட்டை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இந்த அண்ணாட்டை வந்து அண்ணா சொல்லுங்கள், இது என்ன மாதிரி, இது என்ன ஐட்டம்?
இது என்ன போலாம்.
இது போலாம்.
ம்,
இது எல்லாமே இந்த சைடில் உள்ளது ஃபுல்லாகவே.
ஃபுல்லாமே அதான்.
ஓ, என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொரு ஒன்றுக்கு ஒவ்வொரு பேர் வந்து வச்சிருப்பினோம். ஆனால் எனக்கு சுருக்கமாக வந்து தெரிஞ்சது போலாம். அது பல ரகத்தில் பல இதுகளில் வந்து இருக்குது. எல்லார வீடுகள்லையும் இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டோணும் அப்படின்றதான் எல்லாருடைய விருப்பம். என்ன பொதுவாக வந்து என்னடா நம்ம ஒரு தரம் வச்சிருக்காத மாதிரி ஏதாவது புதுசாக ஒன்று வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற உறவுகள் வந்து உண்மையிலேயே நீங்கள் அழகான வீட்டை வந்து கட்டியிருப்பீங்க. அதை இன்னும் மேலும் அழகுபடுத்தக்கூடிய மாதிரிக்கான ஒரு பொருட்களை அங்கே வீட்டோட தன்மையே வந்து காட்டுறது இந்த லைட்டில் தான் இருக்குது. அந்த லைட் வந்து இதை மாதிரியான லைட்டை வந்து போட்டுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு அது ஒரு கனவு. என்ன, தாங்கள் இப்படி ஒரு இல்லத்தை அமைக்கணும், இப்படி லைட்ஸுகள் கொழுவணும், இப்படி ஒரு இதுக்குள்ளே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவினோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்காள சைட்ஸில் ஒரு வேறு மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இது சிவத்தில் அப்படியே கலர் டோன் வந்து விழுது. இதை வந்து நீங்கள் சிவத்தில் வந்து வேண்டி போட்டிட்டா இந்த சிவத்தில் இப்படி ஒரு கலர் வந்து விழுது. எவ்வளோ நீளத்துக்கு எவ்வளோ இதுக்கு எத்தனை லாம்பு வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து வேண்டி போட்டினீங்கன்னு சொன்னால் மிக வந்து அழகாக வந்து இருக்கும். இதுக்கும் அதே பேர் தானே அண்ணா?
இது எதுக்கு பேர் ஷேடோ
இதுக்கு ஷேடோ. ஓகே, நிழல் வெளுத்துறது. இது வந்து இந்த இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஒரு டபுள் கலர் மல்டி கலர்லையும் இருக்கு. என்ன இதுக்குள்ள மல்டி கலர்லையும் இருக்குது, அதே மாதிரி தனி டோன் கலர்லையும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எழுத்து வடிவுகள்லையும் வந்து இருக்குது, ஒவ்வொரு அடையாளங்கள் எழுத்து வடிவு. அதே மாதிரி இந்த கீழே உள்ள ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த கதவுகள் கேட்டுகளில் வந்து பொருத்தப்படுற ஒரு இது, நிறைய வட்ட லைட் இந்த லைட்டுன்னு சொல்லி இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பல கோணங்களில் வந்து இருக்குது. கீழேயும் வந்து இருக்கிற லைட்டையும் வந்து காட்டுங்க. அதே மாதிரி இந்த லைட்ஸுக்கு என்ன பேர் என்ன?
Ceiling light.
ஆ, இது வந்து சீலிங் லைட், மேலே வந்து அடிக்கிறது, டபுள் கலர், மேலே ஒரு கலர் வேலை செய்யும். அதே மாதிரி நார்மல் லைட்டையும் வந்து பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். Gold colour, multi colour, பிளாக்கில் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட, அதான் சொன்னேன், இப்போ ஒரு வீட்டை அழகுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்துட்டீங்க. நீங்கள் ஒரு வீடு ஒன்று பிரமாண்டமாக கட்டி கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டுக்கு இப்படித்தான் லைட் கொழுவணும்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க. அப்போ இவர்களோட நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களுக்கு இப்படி இப்படி இப்படியான லைட்ஸ் வந்து வேணும் அப்படி சில பேர் வந்து போகிற இடங்கள் தாங்கள் பார்க்குற சோஷியல் மீடியாவில் வந்து வர்ற புகைப்படங்களில் பார்க்குற லைட்ஸ் சில லைட்டை வந்து விரும்பி இருப்பினும் அதை எப்படி எப்படி எங்கே போய் யாரை படித்து பெற்றுக்கொள்றதுன்னு தெரியாத ஒரு நிலப்பாட்டில் வந்து இருப்பினும் அப்படியான உறவுகளுக்கு வந்து கட்டாயம் இவர்களுடைய சேவை வந்து ஒரு சிறப்பான சேவையாக வந்து இருக்கும். நீங்கள் அதை சொல்லி இங்கே கிடைக்காத லைட்ஸ்ன்னு சொன்னால் அவர்கள் ஒரு கால அவகாசம் வந்து எடுத்துக்கொள்ளுவினம். அதுக்கு பிறகு உங்களுக்கு அதை வந்து பெற்று தருவினம். ஃபேன்ஸ் ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்காத ஃபேனுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வந்து இதுகளெல்லாம் நம்மளாக வந்து பார்த்துருக்குறோம். இது கொஞ்சம் ஹை லெவலில் வந்து இருக்குது. ஏதோ மரத்தில் வாத்து வெட்டி செய்த மாதிரியான ஒரு தோற்றம் வந்து அளிக்குது. இயற்கை முறையில் வெட்டி தயாரித்த ஃபேனுன்ற மாதிரி அதை பார்க்க வந்து இருக்குது. அதே மாதிரி மேலே உள்ள லைட்டுகள்கிட்ட பிரமாண்டத்தை வந்து பாருங்கள், எல்லா லைட்டும் இருக்குது. இதில் நீங்கள் இப்படி இந்த இந்த வீடியோவிலேயே ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு இதுதான் எனக்கு தேவை, இது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள அவர்கள் வந்து அதுக்குரிய விலைகளை வந்து உங்களுக்கு வந்து சொல்லிவினோம். இந்த இறுதியில் வந்து இவர்களுடைய தொடர்பு இலக்கம் வந்து கொடுக்கப்படும். சொல்லுங்கள், உங்களோட வாட்ஸ்அப் ஊடாக வந்து உங்களை தொடர்பு கொண்டு இதை பற்றிய முழுமையான தகவல் வந்து தெரிஞ்சு கொள்ள விரும்புகிற உறவுகள் வந்து இந்த இலக்கத்தோட தொடர்பு கொள்ளணும். எப்போ அடித்தாலுமே வந்து ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிற. சொல்லுங்கள், உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லுங்கண்ணா.
சைபர் எழுபத்தேழு
சைபர் எழுபத்தேழு
சைபர் எழுபத்தேழு நானூ அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு பதினேழு அறுபத்தொம்பது
அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு பதினேழு அறுபத்தொம்பது.
அறுபத்தொம்பது
இது ஒரு நம்பர் தானே, இல்லை இதை விட வேறு எதுவும் இருக்கா?
இருக்குது.
ஆ, அதையும் சொல்லுங்களேன்.
சைபர் எழுபத்தேழு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு சைபர் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு.
ம் ரைட். அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விசிட்டிங் கார்டும் வந்து இருக்குது. அந்த விசிட்டிங் கார்டை வந்து இதில் வந்து இணைக்கிறேன், அதையும் வந்து பாருங்கள். அதே மாதிரி அவர்களை வந்து தொலைபேசி இலக்கம் ஊடாக வந்து நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் சைபர் எழுபத்தேழு எழுபத்தெட்டு இருபது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இது ஒரு வாட்ஸ்அப் இலக்கம். அதே மாதிரி இப்போ இங்கே இருந்து எங்களோட இலங்கையில் உள்ள உறவுகள் வந்து தொடர்பு கொள்ள விரும்புகிறீங்கன்னு சொன்னால் சைபர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு எண்பத்தாறு அஞ்சூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த நம்பருக்கு வந்து நேரடியாக வந்து கடையோட வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பொருட்கள் வேணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே மிக பிரமாண்டமாகவும் அழகாகவும் வந்து இருக்குது. இந்த கிளிநொச்சியை வந்து கடந்து போயக்குள்ள இங்கே வந்து லைட் எரிஞ்சு கொண்டிருக்கும். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமாக அழகாக வந்து காணப்படும். நிறைய உறவுகள் கிளிநொச்சியில் உள்ள உறவுகள் வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்ச் ஐட்டங்கள் இப்போ நாங்கள் வந்து இப்போ வீடுகளில் வந்து பயன்படுத்துகிற சுவிட்ச் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ரெண்டு பேர் சேர்ந்தா மாற்றி தான் அதை ஒன் பண்ண வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்குது. அதை வந்து சும்மா அப்படி ஒரு நுனி விரலால் ரெண்டு வயது பிள்ளையும் அமர்த்தி சுவிட்ச் போடக்கூடிய அளவுக்கான சுவிட்சுகளும் வந்து இருக்குது. எந்த காலத்துலேயும் அப்செட் ஆகாத உத்தரவாதத்தோடு உங்களுக்கு வந்து தர்றதுக்கு வந்து தயாராக இருக்கணும். இங்கே பாருங்க, அப்படித்தான் இருக்குது. அதுவும் ஒவ்வொரு ரகத்தில் ஒவ்வொரு ஒரு விதத்தில் வந்து இருக்குது. என்ன விதத்தில் வேணும் எலக்ட்ரானிக் சாமான் எலக்ட்ரானிக் சாமான் வந்து இங்கே வந்து முழுமையாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். லைட் வயரிங்குக்குரியது, அதே மாதிரி சுவிட்ச் ஐட்டங்கள் அப்படின்னு சொல்லி என்ன தேவையோ அதை வந்து நேரடியாக இறக்குமதி செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இரண்டு மூன்று கை வந்து மாறி வரைக்குள்ள அதோட விலை வந்து வேறுபடும். ஆனால் அது நேரடியாக வந்து இறக்குமதி செய்பவர்கள்ட்ட வந்து வேண்டியக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மலிவான விலையில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மிக மலிவாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதுக்கான உத்தரவாதத்தை வந்து நான் தருவேன். அது நான் தந்துட்டேன் உத்தரவாதம் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் இங்கே வந்து எனக்கு இன்ன என்ன லைட்ஸ் தேவை, இதுக்கு ஒரு கோட்டேஷன் ஒன்று போட்டு தாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அதை வேறு கடையிலையும் நீங்கள் விசாரித்து அதை வந்து ரெண்டு டைம் ஒப்பிட்டு பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்றத வந்து சந்தோஷமாக தெரிவிக்கிறேன். ஏன்னா நான் சொன்ன தகவல் வந்து சரியாக இருக்கணும். இங்கே வந்து பின்னுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவான பொருட்கள் வந்து இறக்குமதி செய்து வச்சிருக்கணும். இது வந்து வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பனி காலத்திலையும் மழை காலத்திலையும் இங்கே உள்ளவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். வயதானவர்கள் சில பேருக்கு வந்து சுடுதண்ணி வச்சு தான் குளிக்க வாக்கணும் அப்படின்ற ஒரு நிலப்பாடு இருக்கும். அப்படியான உறவுகளுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். பெரும்பாலான குளியல் அறைகளில் வசதியானவர்களுடைய வீடுகளில் வந்து குளியல் அறையில் வந்து இது வந்து காணப்படும். இதுவும் வந்து என்னென்ன ரகத்தில் என்னென்ன இதில் வந்து தேவையோ அதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மிக அழகான பொருட்கள். இந்த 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 லைட்டெல்லாம் காட்டிட்டீங்களா? இந்த மேலே உள்ள வீடுகளுக்கு மெயினாக போட்டுறது. இதுக்கு வந்து என்ன பேர் சொல்கிறது? இந்த கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்கிறதுக்கு சண்டிலியர்.
சண்டிலியர். ஆ
ஓ, சண்டிலியர் பேர்கள் வந்து வருது இல்லை, சண்டிலியர். முன்ன பெண்ண சித்தா தானே சுடுகாடு தெரியுமென்ற மாதிரி நம்ம வந்து அதை வேண்டோணும். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா வயரிங் ஐட்டங்கள், வயரிங் சாமான்கள் வந்து இருக்குது. நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களோட கடை வந்து யாழ்ப்பாணத்தில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது?
இலிப்படி சந்தி, யாழ்ப்பாணம் இலிப்படி சந்தி.
யாழ்ப்பாணம் இலுப்பை அடி சந்தையில். இலுப்பை அடி சந்தையில் இதே போட் இதே இதோட இருக்குது.
இதே இதே இதோட
அது வந்து இவ்வளோ காலமாக இயங்கி கொண்டிருக்காங்க?
அது இப்போ ரெண்டு வருஷம்,
ரெண்டு வருஷமாக அங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ கிளிநொச்சிக்கு இது வந்து ஒரு மாதம் ஒரு மாத கால பகுதியாக வந்து கிளிநொச்சியில் வந்து இயங்கி கொண்டு இருக்குது.
இப்போ ஒரு மாதம்.
இப்போ தான் வந்திருக்குது. அப்போ அதால தான் நிறைய மக்களுக்கு வந்து தெரியாது. சில பேர் வந்து தூர இடங்களுக்கு போய் பொருட்களை வந்து பெற்றுக்கொள்கிறீங்க. இது பெற்றுக்கொள்ள நினைக்கிற உறவுகள் வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம், கிளிநொச்சியிலையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இழுப்பை அடி சந்தையில் வந்து போய் இந்த போட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே பேரில் வந்து இருக்கும். பார்த்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாத்தையுமே சரியாக காட்டியிருக்கிறோமா? ஏதாவது மிஸ் ஆ மிஸ் பண்ண விட்டுருக்கிறோமா? இல்லை தானே? ஓ, மிக அழகாக வந்து இருக்குது. என்ன விதம் தேவை, என்ன ரகம் தேவை போல மாதிரி இருக்கா? இதை வந்து இங்கே உள்ளாக்கள் கிளிநொச்சியில் உள்ளாக்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ள நினைக்கிறீங்கன்னு சொன்னால் கரடிப்போக் சந்தையில் வந்து அப்படி கடந்து வரைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பூட் சிட்டி இருக்குது. அந்த பூட் சிட்டிக்கு அடுத்ததாக வந்து பீஸா கட் இருக்குது.
ஆ ரைட்,
அந்த பீஸா கட்டுக்கும் பூட் சிட்டிக்கும் இடையில இருக்குது.
thanks அண்ணா.
முன்னுக்கு வந்து ஹெச்என்பி பேங்க் வந்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த இடம் வந்து தெரிஞ்சிருக்கும், எல்லா உறவுகளுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். நேரடியாக வந்து உங்களோட பொருட்களை வந்து உங்களுக்கு தேவையானதை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத மீண்டும் மீண்டும் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.